செங்குன்றத்தில் போலி டிடி மூலம் 1.47 கோடி ரூபாய் மோசடி செய்ய முயன்ற இருவர் கைது செய்யப்பட்டனர். செங்குன்றம் HDFC வங்கியில் கடந்த ஜூலை மாதம் தனியார் நிறுவனத்தை சேர்ந்த சந்துரு என்பவர் 1.47 கோடி மதிப்பிலான வரைவோலையை செலுத்தினார். அந்த டிடியை வங்கி நிர்வாகத்தினர் சம்பந்தப்பட்ட வங்கிக்கு அனுப்பிய போது அது போலி என தெரியவந்தது. இதனையடுத்து போலி டிடி மூலம் மோசடி செய்ய முயன்ற நபர் மீது வங்கி மேலாளர் டெரிக் லெஸ்லி ஸ்டீவன்ஸ் ஆவடி காவல் ஆணையரத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் ஆவடி மத்திய குற்றப்பிரிவு போலீசார் மோசடி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் செங்குன்றத்தை சேர்ந்த சந்துரு, கொளத்தூரை சேர்ந்த குணசேகரன் ஆகிய இருவரை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.